ஏயா சுரண்ட?
ஒண்ணும் இல்லையா, ஒரு ஆர்வம் தான், கொஞ்சம் சுரண்டிக்கிறேன்.
சரி சுரண்டிக்க.
சரி தெரியுதா?
ஏரியா பாக்குற
என்னத்த இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்க, என்ன தெரியுது?
கொஞ்சோண்டு தெரியுது.
அதாயா கொஞ்சோண்டு என்ன தெரியுது?
அதாயா தெரியுது.
ஐயோ ஐயோ தெரிகிறது என்னதான் சொல்லியா?
பொட்டி தெரியுதுயா.
ஐயோ பொட்டி தெரியுதா? கொஞ்சம் விலகியா, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கோ.
அப்பா அப்பா பொட்டியா தெரியுது.
தெரியுதா?
ஆ ஆ
எப்படி? ஆ
பொட்டி பெருசு.
கோவிந்தோ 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 ஐயோ கோவிந்தோ கோவிந்தோ.
ஆ கோவிந்தா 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 கோவிந்தோ கோ.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? அங்க பிரதட்சணம் கோயில்ல பண்ணுவாங்க, நீங்க இங்க பண்றீங்க.
இந்த பாரியா, நாங்க கோபுரத்து மேல இருந்து கூட பண்ணுவோம்.
நாங்க குப்பை மேட்டு இருந்து கூட உருளுவோம்,
ஆமா, உனக்கு என்ன?
அதுக்கு இல்லைங்க, காலை செருப்போட பண்றீங்க, அதுக்காக தான்.
கையில விளக்கு மாத்தோட கூட உருளுவோம். நீ பொச்ச மூடிட்டு போடா.
போயா நீ உருளு.
ஐயோ குரல மிதிச்சிட்டாயா? யாரா கால் இது?
ரே முண்டா, எங்களுக்கு வேண்டுதல் கட்டு போகுது, சீக்கிரம் போய் தொலையா. உருளியா. கோவிந்தோ கோவிந்தா.
கோவிந்தோ பச்ச கோவிந்தோ.
யோ ஏட்டி சரியா கட்டியா? அப்பா போயிட்டானுங்க. நல்ல வேலை நம்மள இவங்களுக்கு அடையாளம் தெரியல.
நல்ல வேளை அவங்களுக்கு நம்மள அடையாளம் தெரியல. வா.
என்ன சாமி
நான் தாயா.
சொல்றத கேளியா. இப்ப அவ பாத்ரூமுக்கு குளிக்க போறாயா?
அப்ப நானும் கூட போகட்டுமா?
அவ பாத்ரூமுக்கு போயிருக்கும் போது நாம உள்ள புகுந்து பொட்டிய தூக்கிட்டு ஓடினியா?
கதவை தர
திறக்கிற பூட்டி இருக்கியா?
கூட்டிருக்காளா? ஐடியா இங்க வா.
என்ன
ஓடியாந்திரியா?
யோ குத்தாதையா, அமுக்கு காட்டு பையா நீ. ஏற்கனவே அடிச்சே இருக்க.
அப்ப ஓடியாந்துரு.
சும்மா பெல் அடிச்சு தொந்தரவு பண்ணாத. கதவு திறந்து வைக்கிறேன், ஏதாவது வேணா வந்து எடுத்துட்டு போ.
சரி மேடம், இந்தாங்க ஜூஸ்.
சின்னசாமி, ஓ யோ, என்ன இது வந்த வேலையை விட்டுட்டு வேற எதையோ பாத்துக்கிட்டு இருக்கிற? என்னத்தையும் அங்க பாக்குற? தள்ளியா நான் கொஞ்சம் பாக்குறேன்.
வந்துரு வந்துரு, வேணா வந்துரு, வேணா வந்துரு, வந்துக்கோ வந்து.
ஐயோ, என்ன இவ்வளவு அவசரப்படுற? இப்பெல்லாம் லட்சுமியை திறக்கப்படாது, அஞ்சு கோடி ஆச்சே.
அப்புறம்
பயபக்தியா தான் திறக்கணும்.
அட போயா, இதுக்காக சபரிமலைக்கு மாலை போட்டு ஒரு மாசம் விரதம் தான் திறக்கணுமா? எடுத்து மாசம் செலவு பண்ணுமான்னு இருக்கணுமையா?
மாலையும் போட வேணாம், விரதமும் இருக்க வேணாம், குளிச்சிட்டு வந்து திறப்பா.
எதுக்கையா குளிக்கிறது? ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து தலையில தெளிச்சு கூடாதா?
என்ன ஏன் அவசரம்? கைக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன? குளிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் திறப்பா.
சரி போ.
அடே இத மறந்துட்டனே.
என்ன என்ன சீக்கிரம் குடிச்சிட்டு வந்துரு.
அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிடாதையோ.
இல்ல
இவன் ரொம்ப அவசரக்காரனாச்சே, நம்ம குளிச்சுட்டு போறதுக்குள்ள திறந்துட்டான்னா ஆ டேஞ்சர். நம்ம சுத்தமா தானே இருக்கோம், தண்ணிய தெளிச்சுக்கிட்டு போனா என்ன? ஆ முருகா, முருகன் கைவிட மாட்டான். இரியா வர்ற, அவசரப்படாத. நாம நினைச்சது சரியா போச்சு, அவசரக்காரன் திறந்துருவான். என்ன சின்னசாமி, அஞ்சு கோடி கிடைச்சிருச்சுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிறியா காலை?
நான் பெட்டியை திறக்கவே இல்ல. ஏன்னா நீ தான் சுத்த பத்தமா திறக்க மாட்டீர.
ஆமாமா, நீ ரொம்ப யோக்கியனாச்சே.
நான் இந்த பெட்டி பக்கம் திரும்பி கூட பாக்கல.
ஆ தெரியும் அவனை பத்தி.
நீர் குடிச்சிட்டீரா?
ஆ ஆ ஆ
நானும் குடிச்சிட்டு வந்துடுறேன். அப்ப போய் உட்காரு.
ஆ ஆ ஆ இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா.
தீபார்த்தனை ஆராதனை வேறயா? பொட்டிய தொற அஞ்சு கோடி பொழக்குன்னு வெளியே வரும்.
அஞ்சு கோடி மகாலட்சுமி உன்னை நம்பித்தான் துறக்கிறேன். ஒன்னு ரெண்டு குறைஞ்சாலும் பரவாயில்லை, குத்து ம
அப்படி போடு.
சத்திய திருநாயகா முருகா.
அதே ஆட்டமா
ஆ, எங்க கால் மாத்திரம் ஆடாதா?
எழுந்துறீங்க. குடிச்சிட்டு வந்தாச்சு, சீக்கிரம் போட்டி தரங்க.
அப்பா, ஏயா இப்ப அவசரப்படுறீரு?
அஞ்சு கோடி ரூபாய் என்னமோ அவசரம் மட்டும் சரியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், அஞ்சு கோடி எங்க போகுது? நம்ம முன்னாடி தானே இருக்குது. ஆ, அதே பக்கம்தான்.
உமக்குமா?
ம்,
எனக்கு ஒரு வாரம் இந்த பக்கமே பல்லு வலிக்குது.
அதேதான் ஒரு வாரமா எனக்கும் தான்.
அது என்ன உமக்கும் அந்த சைடே வலிக்குது?
அங்க எனக்கும் பல்லு இருக்க.
ஆமாமா, நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் இந்த சைடு தான் வலிக்குது.
என்னய்யா இப்படி எல்லாம் தமாஷ் பண்ணிட்டு
தர பெட்டி தர
என்ன பயமுறுத்துறிய?
திறவும் ஐயா.
இரியா, இப்ப என்ன திறக்கிறதுல அவசரம்னு கேக்குறேன்.
என்னையா நீர் தான் அவசரப்பட்டு குடிச்சிட்டு வந்தோன்னு திறக்கணும்னு இப்ப முடியாதுன்னா என்ன அர்த்தம்? சரியா?
இதுல பாரு, நாம ரெண்டு பேரும் திறக்கிறத விட இந்த பூட்டு கீட்டு திறக்கிறதுக்குன்னு தெருவுல திரிவானுங்கள, அவனுங்களை கூட்டு வந்து பொதுவா திறந்துட்டா என்ன?
ஆமா. என்னையா அது அஞ்சு கோடி ரூபாய் பூட்டு திறக்கணும் தெரிஞ்சா பங்கு கேட்க மாட்டான்?
நாம அதெல்லாம் கொடுக்க முடியுமா?
நான் என்ன சொல்றேன், உமக்கு இந்த பக்கம் வலிக்குது நீரு, வேணா அந்த பக்கம் வச்சு தர சரியா போயிடும்.
அந்த பக்கம் பல்லு இருக்க.
அதான் சரியா போகுங்கிற.
ஐயோ போகாதியா. ஐயோ
சரி நீ உட்காரு.
உலகம் சுத்துதனாலே. சாரி, அடுத்தவங்க ரூமுக்குள்ள சாவித்துவார வழிய பாக்குறது அநாகரிகம். தட்டி தொந்தரவு பண்ணக்கூடாது. தட்டாமலே திறக்கப்படும். ஹலோ,
டேய், இது உன் ரூம் இல்ல தெரியுமில்ல?
<laughs> அது கூட தெரியாம நான் இவ்வளவு நாள் இந்த பாட்டில கையில புடிச்சிருப்பனா? இத பார்த்துட்டு நான் சும்மா போயிருவேனா?
இல்ல இன்னைக்கு உத வாங்கிட்டு தான்டா போக போறேன்.
நோ, எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்ன அது?
நான் சொல்ற கதையை நீங்க கேட்டே ஆகணும்.
டேய், அத்து போடுவோம் படுவா.
ஏய் இரியா, சீக்கிரமா சொல்லியா.
அப்படி கேளுங்க. <laughs> கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் ஒரு பிச்சைக்காரன்,
அட கூறுகட்ட பயல, இது ஒரு கதையா? கோடீஸ்வரன் தான் பேர் இருக்கு, அப்புறம் என்ன பிச்சைக்காரன்?
பேர்லயாவது மகன் பணக்காரனா இருக்கட்டுமேன்னு அவங்க அப்பா வச்ச பேரு.
பேர் இன்பமா?
ஆமா, அவன் என்ன பண்றான்,
சொல்லு.
திருவோட்ட தலைக்கு வச்சுக்கிட்டு,
டேய் உண்டியில் வாயா, திருவோடாடா இது?
இது பெட்டிங்கிறது எனக்கு தெரியும், இத திருவோடான்னு நினைச்சுக்கங்க.
அப்புறம் ஏன்டா திருவோடுங்கிற?
ஒரு உதாரணத்தை காட்டினா தான் எனக்கு கதை வரும். திருவோட்டை எடுத்துக்கிட்டு தலைக்கு வச்சு பார்க் பெஞ்சில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு ஒரு கனவு. நம்ம மகாலட்சுமி இல்ல,
நம்ம மகாலட்சுமினா யாரு?
மகாவிஷ்ணு சம்சாரம்.
யாரு உங்க சித்தப்பாவா மகாவிஷ்ணு?
<laughs> கடவுள்.
ஏண்டா கடவுளை போய் சாதாரணமா சொல்றியா?
இப்ப கடவுள்ல ரொம்ப சாதாரணமாயிட்டாங்க.
சரி கதையை சொல்றா கம்மநாட்டு.
கனவுல திடீர்னு மகாலட்சுமி வந்து, மகனே உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னா, பிச்சைக்காரன் என்ன கேட்டிருப்பான்?
பிச்சை கேட்டிருப்பான்.
இல்ல.
அஞ்சு பத்து காசு கேட்டிருப்பான்.
அதுவும் இல்ல. அப்புறம் இல்லையே.
பின்ன என்ன பொண்டாட்டியா கேட்டிருப்பான்?
அம்மா நான் பிச்சை எடுக்க போனேன்னா இல்லைன்னு சொல்லாம எல்லாரும் எனக்கு பிச்சை போடணும், மேற்கொண்டு எனக்கு தங்கத்துல திருவோடு வேணும்னு கேட்டான். மகாலட்சுமி தந்தேன்னா. டக்குன்னு கனவு கலைஞ்ச உடனே பிச்சைக்காரன் திடுதிடுன்னு எந்திரிச்சு ஓடுனான். பக்கத்துல இருந்த பிச்சைக்காரன் இந்தாபா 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 அப்படின்னு தூக்கிட்டு ஓடி வந்தான் அந்த திருவோட்டை. எனக்கு எதுக்கு இது? எனக்கு தான் தங்கத்துல திருவோடு கிடைக்க போகுது, ஆப்டால் இது சாதாரண திருவோடு அப்படின்னு தூக்கி எறிஞ்சான்.
ஆனா உங்க பரதேசி பொட்டியா என்ன போட்ட?
சார் சார் உணர்ச்சி வசப்பட்டு போட்டான் சார். கதை கேளுங்க.
கதைய போடா.
சூப்பர் கதை சார். நீங்களாவது ஐயோ
பெரிய சாண்டில்லையே மூஞ்ச பாரு போட. என்ன சின்னசாமி பொட்டிய காணோம்?
அதானே சார். ஐயா கதையுடைய கிளைமேக்ஸ கேட்கலையே.
டேய் கதை சொன்னா இப்ப கிளைமேக்ஸ் சொல்லிட்டு இருக்க, போடா.
ஐயா
இவனாலதான் பொட்டி போச்சு.
ஆரம்பம், இடைவேளை, கிளைமேக்ஸ். உன்னை நேர்ல வந்து கொலை பண்ற வையா போன.
யார் சார் நீங்க?
ஹலோ, அவசரமா ரூம் வேணும்.
கொஞ்சம் இருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், புது கஸ்டமரா?
ஆமா.
Hello, I am whisky.
ஐயா பிராண்டி.
நான் எப்பவுமே என் பேரை முதல்ல தப்பா தான் சொல்லுவேன். ஐ ஆம் விக்கி.
என் பேர் மணிகண்டன்.
நல்ல பேர். Very nice to meet you.
ஆ
நீங்களும் என்ன மாதிரியே எல்லா விரலையும் மோதிரம் போட்டிருக்கீங்க.
சார், அது உங்க வரல்.
Sorry sir.
பத்து வரலையும் மோதிரமா?
Yeah
எல்லாம் ஒரிஜினலா?
yeah last year வரைக்கும் கால் விரல்ல எல்லாம் மோதிரம் போட்டிருந்தேன்.
ஆ ஆ
ஆம்பளை இங்க மெட்டி போடக்கூடாதுன்னாங்க, அதனால கலட்டிட்டேன்.
ரூம் நம்பர் அவசியம் சந்திக்கிறேன்.
அறுநூத்தி ஒன்பது. இன்னும் ஒரு வாரம் தங்கியிருப்பேன்.
ஆ
பல கதை வந்து உங்களுக்கு சொல்றேன். வரட்டுமா?
சார், ஆஹா, இது ஏன் பெட்டி?
இப்பவே கதை சொல்லணுமா?
ஆ
சாரி சார், வர்றேன்.
சிங்களா டபுள் ரூமா சார்?
Double room.
Okay
சீக்கிரம்.
Bala, just a minute.
Sir.
இது யாரோட பெட்டி?
என்னோட பெட்டி.
இந்த மாதிரி கலர்ல பெட்டி கொண்டாடுறவங்களுக்கு இந்த ஹோட்டல்ல ரூம் கொடுக்கறது இல்ல.
பெட்டி வச்சிருந்தா ரூம் இல்லையா? துணியெல்லாம் பாக்கெட்ல வச்சுக்கிறதா?
அளவு தெரியாது, நீங்க இடத்த காலி பண்ணுங்க.
ஐயோ, வெளியே போக முடியாதுங்க.
இப்ப நீங்க வெளியே போறீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
இரு ஆட்டுதாடி நானே போறேன்.
பாலா, இனிமே இந்த மாதிரி பெட்டி கொண்டாடுறவங்களுக்கு ரூம் கொடுக்காத.
Sir.
அண்டர்ஸ்டாண்ட்?
அதோ போற பாரு. ஏய் திருட இல்ல
நான் திருடன் ஐயோ அப்படியா? ஐயோ நான் திருட இல்லையா?
ஏண்டா பெட்டி திருடிட்டு ஓடியா? இதை வச்சுக்கிட்டு அவன் இந்த ஆட்டம் காட்டி இருக்கான். அவனை சும்மா விடக்கூடாது.
ஆ ஐயோ ஐயோ ஆமா ஐயோ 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 ஐயோ, எத்தனை பேரா இருக்கீங்க?
யோ, நாங்களாம் மனுஷன் தெரியல, போய் கியூல நில்லுங்க.
சீக்கிரம் அடிக்கடா. அம்மா ஐயோ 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 அம்மா, அட பாவீங்களா, தருமடிக்கிறது தானா?